ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோன்னு வந்து பார்க்கலாமா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் வீக் எடுத்த வீடியோ தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அன்றைக்கி காலையில் பசங்களை ஸ்கூலில் கொண்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இன்றைக்கி என்னோடய வேலைகள் எல்லாம் எப்படி போயிட்டு இருந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அப்புறம் இதில் வந்து நிறைய சிஸ்டர் கேட்டிருந்த pongalcleaning வீடியோக்கான டிப்ஸும் இதில் வந்து நான் சொல்லியிருக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து பிடிக்கும். இது கடைசியாக ஷேர் பண்ண வீடியோட கண்டினியூ வீடியோ தான். அந்த வீடியோ பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். அன்றைக்கி வந்து திங்கக்கிழமை திங்கக்கிழமைக்கு காலையில் கிச்சன் வேலை, வீட்டு வேலை எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிச்சதுக்கப்புறமா பசங்களை ரெடி பண்ணி ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு வரும்போது கோயிலுக்கு போயிட்டு தான் வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வரத்துக்கு கிட்டத்தட்ட ஒம்பது மணி போல் ஆகிடும் எனக்கு. ரெகுலராக அந்த டைமிங் ஆகிடும் எனக்கு. அன்றைக்கி நம்ம வீட்டு வாசலில் வந்து மார்கழி மாதத்துக்கு இந்த ரங்கோலி தான் வந்து போட்டிருந்தேன். அந்த கோலம் நிறைய பேர் நல்லா இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப thanks. வீட்டுக்கு வந்த உடனே ஃபஸ்ட்டு என்ன வந்து பண்ணணுன்னா, அந்த வேலைக்காக நான் ரொம்ப ஆர்வமாக இருந்தேங்க. ஏன்னா நேத்தியே வந்து நேற்று ஞாயிற்றுக்கிழமை இல்லைங்களா, மார்க்கெட் போயிட்டு வரும்போது கலர் கோலமாவு வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அது மண்ணில் கலந்த கலர் கோலமாவு, அது கொஞ்சம் ஈரமாக தான் வந்து இருக்கும். அது முதல்ல வந்து வெயிலில் காய வச்சு அதை சலிச்சு எடுத்து கொட்டி வைக்கணும் அப்படின்ட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசையாக இருந்தது. மார்கழி பிறந்து ஒரு வாரம் கழிச்சு தான் நான் கலர் கோலமாவே வந்து வாங்கினேன். நம்ம தெருவுக்கு அந்த குட்டியான வண்டியில் வந்து எடுத்துகிட்டு வந்து விற்பாங்க. நான் அது வரும்ன்ட்டு எதிர்பார்த்துட்டு இருந்தேன், வரவே இல்லைங்க. அப்படியே வந்தாலும் அந்த மெயின் ரோட்டிலே போயிடுது, நம்ம ஸ்ட்ரீட்டுக்குள்ளே வந்து வரமாட்டேங்குது. அதனால தான் நேற்று மார்க்கெட் போகும்போது அங்கே வந்து வண்டியில் வச்சுட்டு விற்றுட்டு இருந்தாங்க. நல்லா ஒரு செலக்டடாக ஒரு ஒம்பது கலரோ பத்து கலரோ என்னமோ வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அவங்கள்ட்டையும் வந்து வெள்ளை கலர் கோலமாவு இருந்தது. அது கொஞ்சம் ரொம்ப கல் மாரி நர நரன்ட்டு இருந்தது. நான் எப்போதுமே இந்த கோலமாவு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ரீசெண்டாக கடையில் தான் வாங்கிட்டு இருக்கேன். இது கொஞ்சம் நைஸாக இருக்கும். இது கூட எப்போதுமே வந்து பச்சரிசி மாவு வந்து கலந்துக்கிறது. ரேஷனில் வாங்கின அரிசி வந்து இருக்குது, அது இன்னும் அரைக்கிறதுக்கு வந்து டைம் இல்லாமல் அப்படியே வச்சுருக்கிறேன். அதனால் கடையில் வாங்கின அந்த அரிசி மாவு கொஞ்சம் இருந்ததுனால அதை தான் வந்து கலந்து விட்டுட்டு இருந்தேன். ஒரு சிஸ்டர் கூட அந்த டிப்ஸ் வந்து சொல்லியிருந்தாங்க, அரிசி மாவு கலந்து போடுங்க இன்னும் சூப்பராக வரும்னு. நான் எப்போதுமே அப்படி தான் சிஸ்டர் வந்து போடுவேன். அப்புறம் அந்த கடையிலேயே வந்து இந்த செங்கல் மண் அந்த கலர் கோலமாவு வந்து வாங்கியிருந்தேன். அது ரொம்ப நர நரன்னு இருந்ததுனால நான் அதை அப்புறம் மிக்சியில் போட்டு கொஞ்சம் நைஸாக வந்து ஓட்டி எடுத்துக்கிட்டேன். கோலமாவு காலி ஆயிடுச்சுன்னா அர்ஜென்ட்டுக்கு இங்கே தெருவில் வந்து வாங்குவேன். அது கல் கோலமாவு, அதுவும் கொஞ்சம் கொர கொரன்ட்டு தான் வந்து இருக்கும். அதுவும் இந்தமாரி மிக்சியில் போட்டு அடித்து கொஞ்சம் சலிச்சு எடுத்து வச்சுட்டு அதில் பச்சரிசி மாவு கலந்து வச்சுப்பேன். இந்த வேலை முடிஞ்சது. அந்த கலர் கோலமாவு வந்து மேலே போய் காய வைக்கணும். மேலே வந்து நேற்று போட்டு துணி எடுக்கவே இல்லை, மறந்து போச்சு. இப்போ வெயிலில் கொஞ்சம் சூடு இருக்கும், அதை வந்து கையோட எடுத்துகிட்டு வரணும். மிஷினில் வந்து காலையில் துணியும் போட்டு விட்டுருக்கிறேன். அது ஒரு பதினோரு மணி போல் தான் வந்து காய வைக்க போகிறேன். ஏன்னா இப்போ கலர் கோலமாவு காய வைக்க போகிறோம் இல்லைங்களா, அப்போ வந்து ஒரேடியாக இப்போ துணி காய வச்சிட்டோம்னா அதுவும் வந்து வெயிலில் நல்லா காஞ்சிரும். கலர் கோலமாவை ஒரேடியாக எடுத்துகிட்டு வந்துடலாம். ஏன்னா மேலே ஏறி ஏறி இறங்க முடியாது இல்லைங்களா, அதனால தான் இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு என்னுடைய யூடியூப் ஒர்க்கெல்லாம் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நாளைக்கு செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால வீடு பெருக்கி தள்ளிட்டு நல்லா வந்து தொடச்சி விட போகிறேன். இந்த வேலை தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன் இன்றைக்கி. அப்புறம் pongal cleaning வீடியோ வந்து போடுங்க, நீங்கள் வந்து க்ளீனிங்லாம் ஸ்டார்ட் பண்ணியாச்சா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நான் இன்னும் வந்து ஸ்டார்ட் பண்ணலைங்க. இப்போ நியூ இயர் பிறந்ததுக்கப்புறமா தான் ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு வந்து இருக்கிறேன். ஆயுத பூஜை, தீபாவளி, அப்புறம் வந்து விநாயகர் சதுர்த்தி, இதுமாரி நிறைய ஃபெஸ்டிவல் இருக்குது இல்லைங்களா. அதில் ரொம்ப ரொம்ப விசேஷமானது இந்த பொங்கல் பண்டிகை தாங்க. எனக்கு இந்த பொங்கல் பண்டிகை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நாலு நாள் ஃபெஸ்டிவல் இல்லைங்களா, ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். தீபாவளிக்கு எப்படி நம்ம வந்து பலகாரம் வந்து ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணுவோமோ அதேமாரி தான் பொங்கல்னாலே வந்து இந்த க்ளீனிங் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். நிறைய பேர் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. சில பேர் என்ன மாரி வந்து மாதம் பிறந்ததுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருப்பீங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ. நான் எப்படிலாம் வந்து இந்த pongalcleaning வந்து பண்ண போகிறேங்கிறதெல்லாம் இதில் வந்து நான் சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக வந்து க்ளீனிங் வீடியோ வந்து நான் பார்ட் பார்ட்டாக வந்து நான் ஷேர் பண்ணுறேன். கிராமத்துலலாம் இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பொங்கல்னாலே வந்து வீட்டில் இருக்கிற அந்த துணிமணிலாம் வந்து எடுத்து காய போடுறது, அதுக்கப்புறம் வந்து ஜாமான் செட்டு மேலே பரணையில் போட்டிருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து விளக்கி காய வச்சு திருப்பி அதை மூட்டை கட்டி உள்ளே போடுறது, அப்புறம் முக்கியமாக ஒட்டடை அடிக்கிறது. இன்னும் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வெளியில் சுண்ணாம்பு பெயிண்ட்லாம் வந்து அடிப்பாங்க. இது போல் ஏகப்பட்ட சுத்தம் பண்ணுற வேலையெல்லாம் நிறையா வந்து இருக்குங்க. அதெல்லாம் வந்து ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு வேலையாக வந்து பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. எங்கள் வீட்லேயும் அதுமாரி தான் வந்து பண்ணுவாங்க. நான் இந்த வாட்டி வந்து pongalcleaning கொஞ்சம் டீப் க்ளீனிங்காக தான் வந்து பண்ண போகிறேன். அதுவும் பார்ட் பார்ட்டாக தான் வந்து பண்ண போகிறேன். ஒரு வாரத்துலேருந்து ஒரு பத்து நாள் கிட்ட வந்து கணக்கு வச்சுருக்கிறேன். இத்தனை நாளுக்குள்ளே முடிக்கணும்னு சொல்லிட்டு, அதாவது பொங்கல் ஒரு வாரங்கும் போது எல்லா வேலையும் வந்து கம்ப்ளீட்டாக முடிக்கணும்னு நினச்சிட்ருக்கிறேன். நியூ இயர் செலிப்ரேஷன் முடிச்சுட்டு அடுத்த நாள்லேருந்து தான் பிளான் பண் பண்ணியிருக்கிறேன் பண்ணலான்ட்டு. நான் எப்படி பண்ண போகிறேங்கிறத மட்டும் இதில் வந்து நான் சொல்லியிருக்கிறேன். நான் சொல்லியிருக்கிற டிப்ஸும் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக இதுமாரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடு வந்து மாடி வீடு, ரெண்டு டபுள் பெட்ரூம் உள்ளது, ஒரு கிச்சன், அவ்வளோதான். நம்ம வீடு கொஞ்சம் வந்து மீடியமாக தான் வந்து இருக்கும். இதை வந்து நான் எப்படி க்ளீன் பண்ண போகிறேன்னா, ஃபஸ்ட்டு வந்து நான் கிச்சன்லேருந்து தான் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். மற்ற நாளில் கிச்சன் க்ளீன் பண்ணுற மாதிரி இருந்தேன்னா ஒரு நாலு நாள் வந்து எடுத்துப்பேன். இந்த வாட்டி ஒரு ரெண்டே நாளில் வந்து முடிக்கலான்ட்டு இருக்கிறேன். ஏன்னா பசங்க வந்து ஸ்கூலில் லீவு வந்து விட்டுருக்காங்க இல்லைங்களா, வீட்டில் தான் இருக்கிறாங்க. பசங்களை வச்சு கொஞ்சம் வேலையை வந்து முடிச்சிக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கிறேன். கிச்சனை ஃபுல்லாக வந்து டீப் க்ளீனிங் தான் பண்ண போகிறேன். எல்லா பாத்திரத்தையும் எடுத்து விளக்கி காய வச்சு திருப்பி ஷெல்ஃப்லாம் வந்து நல்லா தொடச்சி புதுசாக வந்து பேப்பர்லாம் போட்டு விட்டு எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணணும். ஏன் கிச்சன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன்னா, மாதம் போனது எப்படி மளிகை பொருள் வாங்கிடுவேன். அதனால் வந்து எல்லாத்தையும் விளக்கிட்டோம்னா அது வாங்கிட்டு வந்த பொருள் எல்லாமே ரீஃபில் பண்ணி வச்சிடலாம் இல்லைங்களா. அதனால தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு இந்த கிச்சனை வந்து பிளான் பண்ணியிருக்கிறேன். எப்படியும் ரெண்டு நாள் இல்லாட்டினா ஒரு ரெண்டரை நாள் கிட்டே எனக்கு எடுத்துக்கும் அது. நெக்ஸ்ட்டு வந்து பசங்களோட ரூம் வந்து க்ளீன் பண்ண போகிறேன். க்ளீன் பண்ணுறதுக்கு மொதல் நாள் நைட்டே வந்து சாதனாப்பா வந்து லைட்டாக ஒட்டடை அடித்து கொடுத்து ஃபேனை மட்டும் தொடச்சி கொடுத்துட்டாங்கன்னா, காலையில் அதுமாரி பெட்டையும் கொண்டு போய் வந்து மாடியில் போட்டு விட்டுட்டு கட்டில் மட்டும் நிமித்தி கொடுத்துட்டாங்கன்னா, மற்றபடி நான் காலை காலையில் சமையல் வேலை கிச்சன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் க்ளீனிங் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். ஃபஸ்ட்டு ஷெல்ஃபில் இருக்கிற பசங்களுடைய ட்ரெஸ்ஸு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாதது போடாமதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா. அதெல்லாம் வந்து துவைக்கணுன்னா துவைச்சி காய வைப்பேன். அப்படி இல்லைன்னா எல்லாத்தையும் கொண்டு போய் மேலே வந்து மாடியில் நல்லா வெயிலில் போட்டு எடுத்து மடித்து வைக்கணும். அதுக்கப்புறமா ஜன்னல்லாம் வந்து நல்லா ஒட்டடை தட்டிட்டு தொடச்சி விடணும்.
அப்புறம் பீரோவில் இருக்கிற என்னுடைய சாரீஸும் கட்டிலும் கீழே ஒரு சூட்கேஸு ஃபுல்லாக என்னுடைய வந்து ப்ளவுஸ் இருக்குங்க. அது எல்லாமே இந்த ப்ளவுஸை ஃபுல்லாக வந்து அலசிட்டு காய வைக்க போகிறேன். சாரீ எல்லாமே நல்லா வெயிலில் போட்டு நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் மடித்து பீரோவையும் வந்து ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ண போகிறேன். அந்த சாரீலாம் வந்து அன்றைக்கே வந்து நான் காய போடுவேனா இல்லை அது இன்னொரு நாளைக்கு வந்து எடுத்து பண்ணேன்ட்டு அன்றைக்கி வேலையை பொறுத்து தான் வந்து நான் பிளான் பண்ணிப்பேன். பசங்களோட ட்ரெஸ்ஸை எல்லாம் வந்து துவச்சி காய போட்டாலும் இல்லை அப்படியே காய போட்டாலும் வந்து சரிங்க. அதை மேலே காய வச்சுட்டு வந்ததுக்கப்புறமா ரூமில் இருக்கிற ஜன்னல், ஷெல்ஃபு, கட்டிலு, பீரோ, அயன் பண்ணுற டேபிள், அயன் பண்ணுற டேபிளை மேலே கொண்டு போய் போட்டு காய நான் கழுவி விடணும். இன்னும் ரொம்ப டஸ்ட்டாக இருக்குது. அதை மட்டும் அதை மாரி பண்ணுவேன். மற்ற எல்லாமே வந்து ஒரு ஈர துணி வச்சு நல்லா தொடச்சிட்டு நல்லா காஞ்ச துணி வச்சு தொடச்சி விட்டுட்டோம்னா நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். அதுக்கப்புறமா ஈவினிங்காக வந்து காய வச்ச துணி எல்லாமே மடித்து அரேஞ்ச் பண்ணி வைக்கணும். இது செய்யறதுக்கு எனக்கு கரெக்டாக ஒரு நாள் ஆகிடும் எனக்கு. அதே போல் வந்து அடுத்த நாள் இன்னொரு ரூம் க்ளீனிங் வந்து பண்ணுவேங்க. மெயினாக வந்து கட்டில் நிமித்தி வச்சுட்டாங்கன்னா ஃபுல்லாக வந்து துடைக்கணும், பெட்டு வந்து காய வைக்கணும். லாஃப்ட் வந்து க்ளீன் பண்ண போகிறதில்ல, அது கொஞ்சம் நல்லா தான் வந்து இருக்குது. மற்றபடி ஷெல்ஃப் இருக்கிற திங்ஸ்லாம் வந்து எடுத்துகிட்டு எங்களுடைய ட்ரெஸ்ஸில் வந்து நல்லா வெயிலில் காய வச்சு எடுக்க போகிறேன். ஷெல்ஃப்லாம் நல்லா தொடச்சிட்டு ஜன்னல் முன்னாடி அந்த ரூமுக்கு என்னென்ன பண்ண போகிறோன்னோ அதே தான் இந்த ரூம்லேயும் வந்து பண்ண போகிறேன். அது எல்லாம் பண்ணி அரேஞ்ச் பண்ணுறதுக்கு எனக்கு கரெக்டாக ஒரு நாள் வந்து ஆகிடும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஹால் க்ளீனிங். எனக்கு ஹால் க்ளீனிங்கே வந்து கரெக்டாக ஒரு நாள் இல்லை ஒன்றரை நாள் கிட்ட ஆகிடும். ஏன்னா வேலை கொஞ்சம் ஜாஸ்தி. ஏன்னா ஹாலில் வந்து டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், அதுக்கப்புறம் ஷோஃபா இதெல்லாம் வந்து ஃபுல்லாக வந்து நல்லா தை தொடச்சி நல்லா வந்து க்ளீன் பண்ணணும். வாஷிங் மிஷின் க்ளீனிங் வீடியோ வந்து நிறைய பேர் கேட்குறீங்க. இந்த வாட்டி நான் அதை வீடியோ எடுத்து நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். அதுமாரி ஃப்ரிட்ஜு க்ளீனிங், ஃப்ரிட்ஜு டூர் வந்து கேட்குறீங்க. அது முடிஞ்ச அளவுக்கு போடுறதுக்கு வந்து ட்ரை பண்ணுறேன். இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிளில் வந்து ரீசெண்டாக தான் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருந்தேன். வெளியில் மட்டும் வந்து சும்மா தொடச்சா வந்து போதும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஹாலில் மட்டும் வந்து ரொம்ப ஒட்டடை இருக்காதுங்க. ஏன்னா அப்பப்போ ஹால் வந்து மெயினாக நம்ம என்ட்ரன்ஸ் உள்ளே வரும்போதே ஹால் தானே ஃபஸ்ட்டு இருக்கு இல்லைங்களா, அது மட்டும் பார்க்க வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அப்பப்போ ஒட்டடை தட்டிக்கிட்டே தான் இருப்பேன். இருந்தாலும் வந்து சும்மா பேருக்கு லைட்டாக ஒட்டடை தட்டிட்டு அவங்க ஃபேனை மட்டும் தொடச்சி கொடுத்துட்டு போயிட்டாங்கன்னா மற்ற இந்த வேலைகள் எல்லாமே வந்து பண்ணணும். மெயினாக ஜன்னலை வந்து துடைக்கணும். எனக்கு இன்னொரு வேலை கொஞ்சம் மிச்சம். அது என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஹாலில் ரொம்ப திங்ஸ் இல்லைங்கிறனால நான் அந்த அழகுக்காக வாங்கி வைக்கிற பொருட்கள் ரொம்ப வந்து இருக்காது. அது இருந்தால் இன்னும் கொஞ்சம் வேலை அதிகமாக தான். அது அப்புறம் எல்லாத்தையும் வந்து நல்லா தண்ணியில் அலசிட்டு காய வச்சு திருப்பி அதை வந்து அடுக்கி வைக்கணும். எனக்கு அந்த வேலை இல்லை. மற்றபடி ஹாலில் வந்து ஒரு ரெண்டு மூணு ஃபோட்டோ ஃப்ரேம் வச்சுருப்பேன். மற்றபடி வந்து ரெண்டு ரூமுக்கு வெளியில் மாட்டியிருக்கிற அந்த ஸ்க்ரீனு, கிச்சனுக்கு மாட்டியிருக்கிற அந்த பீடு ஸ்க்ரீனு, இது எல்லாமே வந்து நல்லா வந்து அலசிட்டு காய வச்சு மாட்டி விடணும், அவ்வளோதான். ஹால் க்ளீனிங் சொல்லிவிட்டு எனக்கு மேக்ஸிமம் வந்து ஒரு நாளே முடிக்கிறதுக்கு பார்ப்பேன். அப்படி இல்லைன்னா அடுத்த நாள் காலையில் வரைக்கும் வந்து அதாவது ஒன்றரை நாள் கிட்டே எனக்கு எடுத்துக்கும். அடுத்த நாள் வந்து என்ன க்ளீன் பண்ண போகிறேன்னா வெளியில் வறண்டாங்க. வெளியில் வறண்டால மேலே ஃபுல்லாக ஒட்டடை அடிக்கணும். படிக்கட்டு கீழே வந்து வண்டி நிப்பாட்டுற இடம், சுற்றிலும் காம்பவுண்டு, அப்புறம் வந்து செடிக்கிட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குப்பையாக தான் வந்து இருக்குது. சரி pongal cleaning பண்ணும்போது ஒரேடியாக பண்ணிக்கலான்ட்டு இருக்கேன். இது எல்லாமே வந்து ஒரு நாள் வந்து பண்ணிவிடுவேன்.
மெயினாக இந்த மேல் படிக்கட்டுலேருந்து கீழ் வராண்டா கீழ் படிக்கட்டு வரைக்கும் நல்லா தேய்ச்சி கழுவி விடணுங்க. இந்த வந்து மழை பெஞ்சதில் வந்து இப்போ ஆல்ரெடி படிக்கட்டுக்கெல்லாம் வெள்ளை கலர் பெயிண்ட் அடிச்சிருக்கோம். இந்த மழையில் அங்கங்கே வந்து கொஞ்சம் பாசம் பிடிச்ச மாதிரி பார்க்க அசிங்கமாக இருக்குது. அது நல்லா தேய்ச்சி கழுவி விடணும். அப்புறமா போகிக்கு மொதல் நாள் ஒரு வாட்டி வந்து சும்மா லைட்டாக கழுவி விட்டாலே வந்து போதும். அது ஒரு நாளைக்கு வந்து எனக்கு எடுத்துக்கும். அப்புறம் கடைசியாக மொட்டை மாடி வந்து க்ளீன் பண்ணுங்க. மொட்டை மாடியில் அந்த டேங்க்குக்கு கீழே தேவையில்லாத தூக்கி போட்டுறதெல்லாம் அங்கே தான் கொண்டு போய் போட்டு வச்சுருக்கிறேன். அதுவும் வந்து ரொம்ப கண்ணாமண்ணான்னு கிடக்குது, அசிங்கமாக தான் இருக்குது. அதுவும் ஒரு வாட்டியாக பொங்கல் க்ளீன் பண்ணும்போது பண்ணிக்கலான்ட்டு கொஞ்சம் அலட்சியமாக தான் வந்து போட்டு வச்சுருக்கிறேன். கண்டிப்பாக இந்த வாட்டி ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணி ஆகணும். இந்த வாட்டி இந்த வருஷம் க்ளீன் பண்ணுறது தேவையில்லாதெல்லாம் நிறைய வந்து சேரும். அதெல்லாம் மொத்தமாக வாரி தூக்கி கொண்டு போய் போடணும். அப்புறம் முக்கியமாக வந்து சொல்ல மறந்துட்டேன், கடைசியாக தான் வந்து இந்த பூஜை ஷெல்ஃபு ஃபுல்லாக வந்து டீப் க்ளீனிங் வந்து பண்ண போகிறேன். அப்போ பண்ணால் தான் வந்து பொங்கலுக்கு வந்து பூஜை ஷெல்ஃபு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நல்லா நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அதனால் பூஜை ஷெல்ஃப் க்ளீனிங் கடைசியாக தான் வந்து பண்ண போகிறேன். மெயினாக வந்து இந்த பூஜை பாத்திரங்கள் தேய்ச்சி வைக்கிறது, அதுக்கப்புறம் சாமி படங்கள்லாம் தொடச்சி வைக்கிறது, இந்த மாதிரி வேலைகள் தான் வந்து இருக்கும். இந்த வருஷம் பொங்கல் டீப் க்ளீனிங் வந்து இப்படி தான் வந்து பண்ணலான்ட்டு பிளான் பண்ணி வச்சுருக்கிறேன். பசங்களுக்கு வந்து ஸ்கூல் வந்து அஞ்சாந்தேதி ஓப்பன் ஆகுது. அதுக்குள்ளே வந்து மெயினாக இந்த கிச்சன் க்ளீனிங் வேலை தான் வந்து முடிக்கணும். அவங்க ரூம் க்ளீனிங் வந்து அவங்க அவங்கள வச்சுக்கிட்டே கொஞ்சம் முடிச்சிட்ருக்கோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். மற்றபடி வேலைகள் எல்லாமே தனி ஒரு ஆளாக நான் தான் வந்து பண்ணி ஆகணும், வேறு வழி இல்லை. பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு ரிலாக்ஸாக என்னோடய வேலைகளை வந்து பண்ண போகிறேன். ஒரு ஆளால் கண்டிப்பாக வந்து செய்யலாங்க. கொஞ்சம் பிளான் பண்ணணும், அவ்வளோதான். எந்தெந்த வேலையை ஃபஸ்ட்டு செய்யணும், அதுக்கப்புறம் என்ன செய்யணுங்கிறத கொஞ்சம் பிளான் பண்ணி வச்சுட்டு டைமிங் வச்சுட்டு நீங்கள் வேலை செஞ்சிங்கனாலே, மெயினாக அந்த இன்ட்ரெஸ்ட்டோடு கொஞ்சம் வேலை செஞ்சிங்கனாலே உங்களுக்கு வேலை செய்கிற அலுப்பே வந்து தெரியாது. கல்யாணத்துக்கு முன்னாடி எங்கள் வீட்டிலலாம் அதுக்கு முன்னாடி எங்கள் அம்மாலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கல்யாணத்துக்கு வந்த அந்த சீர் வரிசை அந்த பித்தளை பாத்திரங்கள்லாம் இருக்கும் தெரியுங்களா, அதெல்லாம் வந்து விளக்கி காய வைப்பாங்க. யூஸ் பண்ணாத அந்த தட்டு முட்டு சில்வர் சாமான்லாம் வந்து மூட்டை கட்டி வச்சுருப்பாங்க. அதையும் ஒரு வாட்டி நல்லா கழுவி காய வச்சு திருப்பி மூட்டை கட்டி பரணையில் தூக்கி போடுவாங்க. கல்யாணம் ஆகி வர வரைக்குமே நான் அந்த வேலையெல்லாம் எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, பண்ணிகிட்ருப்பேன். லாஸ்ட் இயரில் நான் இந்த அளவுக்கு டீப் க்ளீனிங் வந்து பண்ணலை. ஏன்னா அதுக்கு மொதல் வருஷம் தான் வந்து நம்ம பெயிண்டிங்லாம் வந்து பண்ணதுனால லாஸ்ட் இயர் வந்து எனக்கு ரொம்ப வேலை இல்லைங்கிறனால பண்ணலை. அதனால் இந்த வருஷம் வந்து ஃபுல்லாக டீப் க்ளீனிங் வந்து நான் பண்ணுறேன். ரெண்டு வருஷமாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த கிச்சனில் இருக்கிற விளக்குற பாத்திரம் எல்லாமே வந்து இங்கே கிச்சன்லேயே விளக்கி அப்படியே காய வச்சிரும், வெளியில் வறண்டால படிக்கட்டலன்ட்டு. ஆனால் இந்த வாட்டி எல்லாமே மொத்தமாக மேலே வாரி போட்டு அப்படியே வந்து அங்கேயே விளக்கி காய வச்சு அதுக்கப்புறமா எடுத்துகிட்டு வரலான்ட்டு வந்து இருக்கிறேன். அது பசங்க இருக்கிற அன்றைக்கி தான் வந்து செய்யணும், பசங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த பொங்கல் க்ளீனிங்லாம் வந்து நான் எப்படி பண்ணுறேங்கிறத கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேன். வீடியோலேயும் வந்து உங்களுக்கு சின்ன சின்ன டிப்பும் வந்து நான் வந்து சொல்கிறேன், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். சில பேர் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க, ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு நான் சொல்கிற டிப்ஸ்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். கண்டிப்பாக வந்து இந்த பொங்கல் க்ளீனிங் வீடியோஸ்லாம் வந்து மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். இந்த பொங்கலுக்கு வீடு ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு நான் அப்படி தான் வந்து இங்கே போட்டு பிளான் போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ நான் சொல்லியிருக்கிறது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்களும் இந்த மெத்தடில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பொங்கலுக்கு வீடு க்ளீன் பண்ண மாதிரியும் ஆச்சு, நம்மளோட வீடு பார்க்கவும் அழகாகவும் வந்து இருக்கும்.
வீடியோவில் வந்து நான் என்னென்ன பண்ணிகிட்டு இருந்தேங்களோ உங்களுக்கு பார்க்கும்போதே வந்து தெரிஞ்சிருக்கும். ரெகுலர் ரொட்டீன் தான் அது பண்ணிகிட்டு இருந்தேன். நாளைக்கு செவ்வாய்க்கிழமைங்கிறனால. இது நம்ம சில்கியோட அம்மாங்க குட்டி போட்டிருக்குது. அந்த குட்டியை நான் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறேன். எத்தனை குட்டி போட்டுன்னு தெரியல. ஒரு குட்டி தான் இப்போ இங்கே வந்திருக்குது. நல்லா கொழு கொழுன்னு சூப்பராக இருக்குதுங்க பார்க்கறதுக்கு. அது கழுத்தில் வந்து இந்த காப்பரில் ஏதோ செயின் மாரி போட்டு விட்டுருக்குறாங்க. அது பார்க்குறதுக்கு இன்னும் ரொம்ப க்யூட்டாக இருந்தது. யாரோ வளர்க்குறாங்கன்னு நினைக்கிறேன். இந்த குட்டியை பார்த்ததே நான் எனக்கு சில்கி ஞாபகம் தாங்க வந்தது. இதோட இன்னும் குட்டியாக இருக்கும்போது நம்ம வீட்டுக்கு வந்தது அப்படியே சில்கி மாரியே இருக்குது. அதான் அப்படியே வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இன்றைக்கி விலாக் வந்து நான் இதோட வந்து முடிச்சுக்கிறேங்க. கண்டிப்பாக நான் அதில் சொல்லியிருக்கிற டிப்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விலாகில் வந்து பார்க்கலாம்.